Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான சைட் டிஷ்ஷுங்க. மாங்காயை ரெண்டு எடுத்து அதை நம்ம நீள வாக்கில் கட் பண்ணிக்கலாங்க. 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 2லேருந்து 4 மிளகாய் போட்டுக்கலாங்க, காஷ்மீர் மிளகாய். சிறிதளவு கருவேப்பிலை இதை வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. 7 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காயை வதக்கி எடுத்துக்கலாங்க எண்ணெயிலேயே. வறுத்த மிளகாயை நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க பொடியாக. மாங்காய் நல்லா எண்ணெயிலேயே வதங்கணுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு, 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா. அரைச்சி வச்சுருக்கிற மிளகாய் பொடியை இது கூட சேர்த்திக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதையே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.